அன்பான வரவேற்பு. இன்றைய வீடியோவில் அக்டோபர் நான்காம் தேதிக்கான, அதாவது இன்றைக்கான தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அஸ் எஸ் மொபைன ஆஸ்வின சுக்ல பக்ஷம் துவாதசி திதி மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கி அக்டோபர் ஐந்தாம் தேதி மதியம் மூன்று மணி நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் தனிஷ்டா நட்சத்திரம் காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சதபிஷா நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் ஐந்தாம் தேதி காலை எட்டு மணி ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். எச் யோகம் சூல யோகம் மாலை ஏழு மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கண்ட யோகம் தொடங்கி அக்டோபர் ஐந்தாம் தேதி மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் பாலவ கரணம் காலை ஐந்து மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கௌலவ கரணம் தொடங்கி அக்டோபர் ஐந்து ஆம் தேதி காலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். பின்னர் சைத்துளை கரணம் தொடங்கி அக்டோபர் ஐந்தாம் தேதி மதியம் மூன்று மணி நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் ஒரு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஆறு மணி இருபத்து மூன்று நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை ஏழு மணி ஐம்பது ஏழு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் மாலை நான்கு மணி பூஜ்ஜியம் நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்து ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு ஒன்று மணி எட்டு நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் வர்த்தமான யோகம் காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்து மூன்று நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கும் நிகழும். சந்திர உதயம் பிற்பகல் ஆண்டக்பீமபரத்துவில் நான்கு மணி இருபத்து ஒன்று நிமிடத்திற்கும் மற்றும் சந்திராஸ்தமனம் அக்டோபர் ஐந்து ஆம் தேதி காலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் நாவல் ஸ்ரீ நாள் முழுவதும் கும்பராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. வாருங்கள், இன்றைய தரு தினசரி ராசி பலனை தொடங்க தொடங்குவோம். அக்டோபர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பயசின் சனிக்கிழமை. இன்று உங்களுடைய மனம் ஒரு சிந்தனை பயணமாகி சந்தர்ப்பங்களும் சவால்களும் ஒரே நேரத்தில் நெருக்கமாக தோன்றும்.
பண ரிலேட்டட் நெருக்கடிகள் அல்லது நஷ்டங்களை பயமாக பாராமல் அவற்றை உங்கள் உறுதியையும் வழிமுறையையும் மறுசீரமைக்க உதவும் சுட்டியாக கருதுங்கள். உடல் நலமும் நெருக்கமான உறவுகளும் இன்று பிரதான கவனத்துக்கு உரியது. சிறிய உள்ளுணர்வு மற்றும் பராமரிப்பு நீண்டகால நன்மைக்கு அடித்தளமாக இருக்கும். சில நிமிடங்கள் தள்ளிப்பார், ஆழமாக சுவாசித்து மனதை மீளமைக்கவும், அதே நேரத்தில் மாற்றங்களை ஏற்று புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்வதற்கும் தயாராக இருங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் குறைபாடுகள் அடிக்கடி உங்கள் இலக்குகளை தெளிவாக காட்டும் சைகைகள் அவை. அதற்கு ஏற்ப செயல்படுவதுதான் முன்னேற்றத்தின் ரகசியம். அமைப்பான முயற்சி இல்லாமல் வெற்றியை நிலைநிறுத்த முடியாது. இன்று நீங்கள் சாதாரணதை விட திகிகுறியாகவும் நேர்மாறாகவும் நடந்து கொண்டு இருக்கலாம். இது அருகிலுள்ளவர்களின் எண்ணங்களை உங்களது திறமை நேர்மைகளை பற்றி மாற்றி திடீரென்று வாய்ப்புகள் உருவாகச் செய்யும். அந்த அமானுஷ்யமான அதிர்ச்சியை உணர்ந்து அறிந்த வேளையில் துல்லியமாக காலடி எடுத்து வெற்றி நோக்கிச் செல்கிறீர்கள். இன்று உங்களுடைய வாழ்க்கையில் உறவுகளும் சந்தர்ப்பங்களும் இனிமையாக ஒன்றிணையும் நாள். அவசரம் வாழ்க்கை துணன் துணையின் அன்பும் உறுதியான ஆதரவும் மனநிறைவை தர வணிகத்தில் கிடைக்கும் வெற்றிகள் சுற்றியுள்ளவர்களின் முகத்தில் மகிழ்ச்சியை மலரச் செய்யும். உங்கள் உற்சாகமும் ஈர்க்கும் தன்மையும் பிறரின் கவனத்தை தானாகவே உங்களிடம் கொண்டு வரும். ஆரம்பத்தில் யாரும் கவலைப்படாதிருந்தாலும் செஸ் திட்டமிட்ட ஒத்துழைப்பும் நுட்பமான யோசனைகளும் உங்களை இலக்கை நோக்கி அழைத்துச் செல்லும் வலுவான படிகள் ஆகும். நீண்ட காலமாக காத்திருந்த புதிய அனுபவங்கள் அல்லது சாகசங்கள் இன்று சாத்தியத்தின் சுவடுகளை வெளிப்படுத்தத் தொடங்கும். பெற்றோரின் வாழ்த்துகள் உங்கள் குடும்ப உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தி திருமண வாழ்க்கையில் இனிமையையும் ஆற்றலையும் அதிகரிக்கும். எந்த தீர்மானத்திலும் உங்கள் உண்மை புரிதலும் தனித்திறனும் மிக முக்கியமானவை. மென் அவற்றை உணர்ந்து நம்பிக்கை வைத்து சரியான வழியில் செலுத்தினால் வெற்றி தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை சமநிலையும் ஆழ்ந்த புரிதலும் தேடும் நாளாகும். வெளிநாடு செல்லும் எண்ணங்களோ பெரிய முடிவுகளோ இருந்தாலும் அதை சில காலம் ஒதுக்குவது உங்களுக்கு சிறந்த பலனை தரும். வேலையின் அழுத்தத்திலிருந்து சற்றே விலகி உங்கள் நலனிலும் தனிப்பட்ட உறவுகளிலும் கவனம் செலுத்துவது அவசியம். சோம்பேறித்தனமோ அளவுக்கு மீறிய நீடிய தன்னம்பிக்கையோ உங்கள் முடிவெடுக்கும் திறனை பாதிக்கக்கூடும். எனவே உங்கள் பலவீனங்களை அடையாளம் கண்டு சீர் செய்வதே வெற்றிக்கான உண்மையான சாவி. புதிய முயற்சிகளை ஆரம்பிக்கும் பொழுது நிதி ஆதாரங்கள் மற்றும் முன்னுரிமைகளை தெளிவாக வைத்திருக்கவும். உறவுகளில் நல்லிணக்கத்தை அதிகரிக்க உங்களது வளர்ச்சிக்கும் சுய முன்னேற்றத்திற்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். உடல் நலத்தில் எச்சரிக்கையாக இருந்து சியாச்சிஎஃப் சிறிய காயம் அல்லது அசௌகரியங்களை தவிர்க்கவும். அதே நேரத்தில் புனித தலங்களுக்கு செல்வதோ ஆன்மீக அனுபவங்களில் ஈடுபடுவதோ உங்களுக்கு அமைதியையும் மனநிறைவையும் வழங்கும். வீட்டுத் தேவைகளுக்கான கொள்முதல் மற்றும் இனிய செய்திகள் உங்களின் மன உறுதியை உயர்த்தும். மாணவர்கள் படிப்பில் மேலும் கவனம் செலுத்துவது அவசியம்.
பணியிடத்தில் நேரம் குறைவாக இருந்தாலும் வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்கள் பணிகளை எளிதாக்கும். இந்த காலத்தில் அகங்காரத்தையும் அளவுக்கு மீறிய தன்னம்பிக்கையையும் தவிர்க்கவும், ஏனெனில் சிறிய தவறுகள் கூட பெரிய சிக்கல்களாக மாறக்கூடும். இன்று உங்கள் வாழ்க்கை புதுமைகள் மற்றும் சுவாரஸ்யமான அனுபவங்களால் நிரம்பிய நாள். பழைய ரெட்ரோபாணி ஆடைகளை அணிந்து புதிய ஸ்டைல்களை ஆராயவும், பாரம்பரிய உணவுகளில் புதுமையான சுவைகளை அனுபவிக்கவும், உங்கள் முயற்சிகளில் முழுமையான நம்பிக்கையுடன் செயல்படவும் இது உங்களை தூண்டுகிறது. உங்கள் பாதையை நீங்கள் தன்னால் தான் அமைக்க வேண்டும். வெளிப்புற மதிப்பீடுகள் அல்லது விமர்சனங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் தொழில் நிறுவன ரீதியாக பயணத்தோடு தொடர்புடைய வாய்ப்புகள் இன்று உங்கள் முன்னேற்றத்தை விரைவாகும் அற்புதமான கதவுகளை திறக்கக்கூடும். மாணவர்கள் எதிர்பாராத இடங்களில் கிடைக்கும் வாய்ப்புகளால் தங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்க வாய்ப்பு பெறுவர். குழுப்பணி மற்றும் ஒத்துழைப்பு இன்று வெற்றிக்கான முக்கிய கீல். அது மட்டுமே மகிழ்ச்சியான முடிவுகளை தரும். கடின உழைப்பும் திட்டமிட்ட முயற்சிகளும் உங்கள் வெற்றியை உறுதி செய்யும். ஆனால் எளிய கனவுகளை அடைய பயனற்ற முதலீடுகள் அல்லது அவசரமான முயற்சிகளை தவிர்ப்பது சுபுத்திசாலித்தனம். உடல் நலத்தில் கவனமாக இருங்கள். மருத்துவ சோதனை அல்லது மருத்துவர் பார்வை தேவையான நேரங்களில் தவற தவறாதீர்கள். சரோ இன்னும் சுவாரஸ்யமாக இன்று நீங்கள் மர்மமான நபரை சந்திக்கலாம். இருப்பினும் உங்கள் ஆற்றல் சரியான திசையில் செலவழிக்கப்படுவதை உறுதி செய்ய மனத்தில் ஏற்படும் அதிருப்தியையும் சாந்தியாய் சமநிலைப்படுத்துவது முக்கியம். இன்று உங்கள் வாழ்க்கை பொறுமையும் சமநிலையும் தேடும் நாள் நாளாக உள்ளது. சில சமயங்களிலும் வாழ்க்கை நமக்கு எதிரானவாறு திரும்பி கட்டுப்பாடுகளை இழப்பது போல் தோன்றலாம். ஆனால் அந்த நேரங்களில் அமைதியாக செயல்படுவது மிகப்பெரிய வலிமையாகும். நீண்டகால வளர்ச்சியும் சுயமேம்பாடும் உண்மையான வெற்றியின் அடையாளமாகும். சப்ப பணியிடத்தில் புதிய திட்டங்கள் தோன்றும். ஊழியர்கள் இடையேயான ஒழுக்கமும் ஒத்துழைப்பும் சூழலை பயனுள்ளதாக மாற்றும். அதே நேரத்தில் முக்கிய முக்கிய ஆவணங்கள் அல்லது பொருட்கள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யும் பொறுப்பு முக்கியம். பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிவோர் இன்று சிறப்பு வாய்ப்புகளை பெறலாம். இது அவர்களின் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு புதிய திசையை தரும். உடல் நலத்தை பற்றி கவலைப்படும் போது மற்றவர்களை பற்றி அதிகம் சிந்தித்து மன அழுத்தம் அடையாதீர்கள். இவ்வாறு செய்யாமல் தேவைக்கெனில் நிபுணரின் ஆலோசனையை பெறுவது புத்திசாலித்தனம். யோகா மற்றும் தியானம் மன அமைதிக்கும் ஆறுதலுக்கும் ஆதாரமாகவும் உங்களை சோர்விலிருந்து காப்பாற்றும் சக்தியாகவும் இருக்கும். பொருளாதார ரீதியாக நாள் சமநிலையாக இருக்கிறது மற்றும் புதிய வாய்ப்புகளை நோக்கி செல்ல உங்களை தயார் செய்யும். இன்று தனுசு ராசியில் சந்திரன் நகர்வதால் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. இதன் மூலம் முதலீடுகள், வணிக வளர்ச்சி மற்றும் புதிய சிருஷ்டிபூர்வமான யோசனைகள் உருவாக்குவதற்கு ஏற்ற சூழல் உருவாகும்.
இந்த நேரம் உங்கள் கற்பனை மற்றும் செயல்திறன்களை ஒருங்கிணைத்து சாதனைகளுக்கு வழிவகுக்கும் தன்மையை கொண்டுள்ளது. சனிக்கிழமை ஆசுவன சுக்லபக்ஷ துவாதசி மற்றும் பிரதோஷ விரவு நாலு நாளாகும். சனிக்கிழமையின் தாக்கமும் சந்திரன் கும்ப ராசியில் இருப்பதும் வாழ்க்கை முறை செயல்கள் மற்றும் முடிவுகளில் சுபூர்த்த ஒத்தோ ஒரு சிறப்பு தாக்கத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. சொத்தேஸ் இதன் அடிப்படையில் இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய நான்கு விஷயங்கள் தான் மற்றும் தவிர்க்க வேண்டிய நான்கு விஷயங்கள் பின்வருமாறு. இன்று செய்ய வேண்டியவை: ஒன்று, சனி பகவான் மற்றும் சிவபெருமானை வணங்குங்கள். காரணம், சனிக்கிழமையன்று சனி பகவானை வழிபடுவதாலும் பிரதோஷ விரதத்தில் சிவனை பூஜிப்பதாலும் கிரக தோஷங்கள் நீங்கும், செயல்களில் வரும் தடைகள் விலகும், மன அமைதி கிடைக்கும். இரண்டாவது, தான தர்மம் மற்றும் சேவை பணிகளை செய்யுங்கள். காரணம், சனிக்கிழமையன்று குறிப்பாக எள், எண்ணெய் மற்றும் ஆடைகளை தானம் செய்வது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இதனால் சனி பகவானின் அருள் கிடைப்பது மட்டுமல்லாமல் சமூக மரியாதையும் அதிகரிக்கும். மூன்றாவது, நீண்டகால திட்டங்களை பற்றி சிந்தியுங்கள். காரணம், சந்திரன் கும்ப ராசியில் இருப்பது புத்திசாலித்தனத்தையும் தொலைநோக்கு பார்வையையும் பலப்படுத்துகின்றது. இன்று தீட்டப்படும் திட்டங்களில் நிலைத்தன்மை மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம். நான்காவது, ஒழுக்கம் மற்றும் நிதானத்தை கடைபிடியுங்கள். காரணம், மாபசம் மாலை வரை சூல யோகமும் அதன் பிறகு கண்ட யோகமும் இருப்பதால் அவசரம் அல்லது கவனக்குறைவால் இழப்பு ஏற்படலாம். பொறுமையும் ஒழுக்கமும் இன்று சிறப்பாக நன்மை பயக்கும். இன்று செய்யக்கூடாதவை: ஒன்று, ராகு காலத்தில் காலை ஒன்பது பத்தொன்பது முதல் பத்து நாற்பத்து ஏழு வரை புதிய வேலையை தொடங்காதீர்கள். காரணம், இந்த நேரத்தில் ஒரு வேலையை தொடங்கினால் தடைகள், தாமதங்கள் மற்றும் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். இரண்டாவது, கோபம் மற்றும் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். காரணம், சனிக்கிழமை மற்றும் கும்ப ராசியில் சந்திரன் இருப்பதால் பேச்சின் தாக்கம் அதிகரிக்கும். கட்டுப்பாடற்ற பேச்சு வாக்குவாதம், பகை மற்றும் உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். காரணம், சூல யோகம் மற்றும் பிரதோஷ விரத நாளில் பயணம் செய்வதால் உடல் சோர்வு ஏற்படலாம் மற்றும் சாதகமான முடிவுகள் கிடைக்காது. மிகவும் அவசியமெனில் மட்டுமே பயணம் மேற்கொள்ளுங்கள். நான்காம், சனி பகவானுக்கு அதிருப்தி அளிக்கும் செயல்களை செய்யாதீர்கள். ஏமாற்றுதல், சோம்பல் அல்லது எதிர்மறை சிந்தனை போன்றவை. காரணம், சனிக்கிழமையன்று இது போன்ற செயல்களை செய்வதால் துரதிருஷ்டம் மற்றும் தொழில்துறையில் தடைகள் ஏற்படலாம். இந்த நாளில் செயல்களின் தூய்மையும் கடின உழைப்பும் மட்டுமே வெற்றியை தரும். இன்று அக்டோபர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இந்த நாள் நிதி ரீதியாக கலவையான பலன்களை தரக்கின தரக்கூடும். சந்திரன் கும்பராசியில் சஞ்சரிப்பதும் துத துவாதசி திரையோதசி திதிகளின் சேர்க்கையும் பணம் தொடர்பான விஷயங்களில் சிறப்பு கவனம் மற்றும் தொலைநோக்கு பார்வையை அவசியமாக்குகிறது.
இதோ பல்வேறு அம்சங்களில் இன்றைய நிதி அறிகுறிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று, முதலீடுகள். இன்று நீண்ட கால முதலீட்டு திட்டங்களை பற்றி சிந்திக்க நல்ல நாள். கும்ப ராசியில் உள்ள சந்திரன் புத்திசாலித்தனத்தையும் பகுப்பாய்வு திறனையும் அதிகரிப்பதால் திட்டங்களை ஆழமாக மதிப்பாய்வு செய்ய முடியும். ஆனால் மாலை வரை சூல யோகம் இருப்பதால் அவசரமாக செய்யப்படும் முதலீடு நஷ்டத்தையும் தரக்கூடும். எனவே இன்று ஏதேனும் பெரிய முதலீட்டு முடிவை எடுத்தால் நன்கு யோசித்து நிபுணரின் ஆலோசனையுடன் எடுக்கவும். இரண்டாவது, வியாபாரம் மற்றும் கூட்டாண்மை. வியாபாரத்தில் நிலைத்தன்மை காணப்படும் மற்றும் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பரிவர்த்தனைகள் முடிவுக்கு வருவதற்கான அறிகுறிகள் உள்ளன. சனிக்கிழமை மற்றும் பிரதோஷ விரதத்தின் சேர்க்கை செயல்களின் தீவிரத்தை காட்டுகிறது. நீங்கள் ஒரு கூட்டாண்மையில் இருந்தால் இன்று நம்பிக்கையையும் வெளிப்படைத்தன்மையையும் பேணுவது அவசியம். மாலையில் கண்ட யோகம் தொடங்குவதால் கூட்டாண்மையில் கருத்து வேறுபாடு அல்லது தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே நிதானத்துடன் பேசுங்கள். ஒரு மூன்றாவது வருமானம் வாய்ப்பு. இன்று எதிர்பாராத லாபம் அல்லது திடீர் சாட்சி வாய்ப்புகள் வரலாம். குறிப்பாக நீங்கள் தொழில்நுட்பம், சேவை அல்லது இது வர்த்தகம் தொடர்பான பணியில் இருந்தால். கும்பராசியுடன் உள்ள சந்திரன் திடீர் வாய்ப்புகளை தருக தருகிறார். இருப்பினும் ராகு காலத்தில் காலை ஒன்பது பத்தொன்பது முதல் பத்து நாற்பத்தி ஏழு வரை எந்த ஒரு புதிய நிதி வேலையையும் தொடங்குவதை தவிர்ப்பது அவசியம். இல்லையெனில் லாபத்திற்கு பதிலாக சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடும். நான்காவது, செலவுகள் மற்றும் கடன். நாளின் இரண்டாம் பகுதி செலவுகளை அதிகரிக்கக்கூடும். சதபிஷா நட்சத்திரம் மற்றும் கண்ட யோகத்தின் தாக்கத்தால் திட்டமிடப்படாத செலவுகள் அல்லது பழைய கடன்களை நினைவூட்டும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்று நீங்கள் ஆடம்பரம் மற்றும் பகட்டுக்கான தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். கடன் வாங்க வேண்டியிருந்தால் மாலை நேரத்திற்கு பதிலாக பிற்பகல் நேரத்தை தேர்ந்தெடுப்பது நல்லது. ஐந்தாவது, சொத்து மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று சொத்து தொடர்பான பெரிய பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். குறிப்பாக நேரம் ராகு காலம் அல்லது வர்ஜிய காலத்துடன் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை பொருந்தினால். சிறிய பரிவர்த்தனைகள் அல்லது ஆவணங்களை தயாரிப்பது பரவாயில்லை. ஆனால் வாங்குவதற்கும் விற்பதற்கும் இன்று ஆபத்தான நாள்.